வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன்னா, முத முதல்ல நான் இந்த சம்மந்தமாக மீட் பண்ண வந்து இயக்குனர் குணா அவங்கள. அவங்க வந்து ஒரு 1.5 மணி நேரம், ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே இந்த கதையை சொன்னாங்க. கதையை கேட்டுகிட்டே வந்தேன். போக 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 நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே உத்து பார்த்தேன் அவரை. என்ன சார் பார்க்குறீங்க, எதுவுமே சொல்லலைன்னு கேட்டார். எப்படி இந்த கதையை நீங்கள் பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு இது தோணுச்சு அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னார், அந்த சில டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணார், அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. மெடிக்கல் டேர்மாக இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கட்டும். எங்கேருந்து இதை பிடிச்சிங்க? ஏன்னா அவரை நான் பார்க்கும்போது வந்து அவர் என்கிட்ட ஓப்பனாக என்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் சார் யார்கிட்டையுமே வந்து ஒரு ப்ராப்பர் அசிஸ்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணல சார், நான் வந்து ஜென்ரலாக அப்சர்வ் பண்ணி தான் சார் நான் டைரக்டராக போகிறேன் அப்படின்னார். பரவாயில்ல சார், இதில் என்ன இருக்குது, நீங்கள் பண்ணுங்கள், கதையை சொல்லுங்கள், அப்புறம் கேட்கலான்னு சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சுது. அப்போ தான் சொன்னார், இந்த படத்தோட முக்கியமான கதை வந்து எங்களுக்கு வந்து எங்களை ப்ரொடியூசர் சார் தான் வந்து சொன்னாங்க. அவரோட கதை வந்து அவருடைய கதை, இதில் நான் ஸ்க்ரீன் ப்ளே தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். நான் உடனே சொன்னேன், இந்த படம் பண்ணலாம் சார் அப்படின்னு. ஏன்னா அந்த கதையை அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடியாது. அந்த கதையை அப்படி யோசிக்கிறதும் ஒரு கஷ்டமான விஷயம். இந்த படம் வெற்றி அடையணும்னு நான் நம்புகிறேன். அந்த படத்தை நீ எடுத்து போய் சேர்க்குறது வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு எடுத்து போய் சேர்த்துருங்க. Thank you so much. Deepa, thank you.
ஒரு நடிகனா இந்த மாதிரி நீங்களாம் இருக்கிறனால தான் எங்களுக்கு பெரிய தன்னம்பிக்கை இருக்குது. இன்னும் இன்னும் பெரிய பெரிய மேடைகள்லாம் நான் காத்துட்ருக்கேன், நம்பிக்கையில் நான் போராடிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி நடிகர்கள் எவ்வளோ பேர் பார்த்துட்ருக்கோம். ஸோ நன்றி. என் தாய் அவங்க தான் அவங்களுடைய பெரிய கனவு. அந்த தாயோட கனவு நான் கரெக்டாக போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து வாழ்த்த வந்த அனைவருக்கும் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடிச்ச மாதிரி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கிறேன். Thank you. I love you. Thank you.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதையும் தாண்டி நம்ம குணா சுப்பிரமணியத்துக்காக இந்த படம் பண்ணியிருக்கார் சார். அதான் உண்மை. எப்படி நான் சொன்னேனே, கஸ்தூரிராஜா மகனாக இருந்தாலும் தனுஷுக்கு அந்த வெறி இருக்குல்ல சார். இன்றைக்கி அவர் இன்றைக்கி உச்சத்து போயிட்டார். இன்றைக்கும் ஒவ்வொரு இடம் பார்க்கும்போது ஒரு நடிகரை பார்க்க முடியல, அது படத்தை ஒரு வெறியானத்தை பார்க்க முடியுது. அவ்வளோ உழைப்பு தெரியுது. அதே மாதிரி நட்டி சார் இப்போ எப்படி வாரிசுன்னு சொல்லும்போது அதே மாதிரி நம்ம ஆதேஷ் பாலா, அது அப்பா ஒரு நகைச்சுவை நடிகர், அவரும் வாரிசு தான். ஆனால் இன்ன வரைக்கும் அவரை செதுக்கிட்டே இருக்கார். அவர் திறமை இருக்குது, இன்றைக்கும் செதுக்கிட்டே இருக்கார். ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வித்தியாசமாக போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடணும்ட்டு இந்த வெறி இருக்கணும். இந்த வெறி இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இயக்குனரை உருவாக்கணும் அப்படிங்கிறது ப்ரொடியூசரோட வெறி. ப்ரொடியூசரை நம்மளை நம்பி படம் கொடுத்துட்டாரு. அந்த படத்தை நல்லா செதுக்கி மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்கணுங்கிறது இயக்குனரோட வெறி.
படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஜனவரி 3 ரிலீஸ் ஆகுது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த படத்தை சிறிய படம் பெரிய படம் என்று நீங்கள் நிச்சயமாக பார்க்க மாட்டீர்கள். இந்த படத்தை பெரிய படமாக ஆக்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்கள் கையில் இருக்குது. அவங்க ரிலீஸ் பண்ணுற டைமும் ஒரு நல்ல டைமில் ரிலீஸ் பண்ணுறாங்க, பெரிய அப்போசிங் இல்லாமல். அதனால் இந்த படத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இதை பெரிய அளவு கொண்டு வரணும். மேடையில் வீட்டிற்கும் நமது கஸ்தூரி ராஜா சார் அவர்களுக்கும், அவர் இப்போ நிறையா நடிக்க ஆரம்பிச்சிட்டார். அடுத்த படத்துக்கு மைண்டில் வச்சுக்கோங்க, சார் அற்புதமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ராஜன் அண்ணாவுக்கும், ராஜன் அண்ணா வந்து சொல்லுவாங்க இந்த படத்தை பற்றி. ஏன்னா அவங்க தான் சொல்லுவாங்க, சிறிய படத்துக்கு வந்து அதை வெளியில் கொண்டுட்டு வரதுக்காக அவங்க எந்த அளவுக்கு வந்து பல முயற்சிகள் எடுத்து செஞ்சிட்ருக்காங்கங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இது ரொம்ப நல்ல படம், அற்புதமான படம். சிறிய படம் பெரிய படம்னு இல்லாமல் மக்களுக்கு தேவையான ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நல்லா வரும். தயாரிப்பாளர் அவர்களுக்கு, சிங்காரவேலன் சார் தானே, செந்தில்வேலன் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா அற்புதமான ஒரு டீமை தேர்ந்தெடுத்துட்டு அவர் ஊர்லேருந்து வரவே மாட்டார். ஷூட்டிங் நடக்கிறப்பெல்லாம் ஊர்லேயே இருப்பார். ஏன்னா அவர் டாக்டர், அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அதில் பிஸியாக இருப்பார்.
அதில் ஒன்றில் மட்டும் குறிக்கிறார் சார். அங்கேருந்துகிட்டே டைரக்ஷன் பண்ணுவார்.
அங்கேருந்து டைரக்ட் பண்ணியிருக்கார் பாருங்க.
ஆமாம், அங்கேருந்தே வந்து டெய்லி வந்து.
ஏன்னா அவருடைய கதை அது, தான் குழந்தைங்கும் போது அதை பாதுகாக்கணும்ல அவர்.
ஆமாம், அங்கேருந்தே டெய்லி
அது மாதிரி என்ன ஒரு நம்பிக்கை இருந்தால் அவர் எல்லார்ட்டையும் வந்து ஒத்துட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு விட்டுருக்காருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி ஆதேஷ் சொன்ன மாதிரி வந்து பேமெண்ட்லாம் அவங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து கொடுத்து விட்டாங்க. ரூசோவுக்கு வந்து ஒரு அருமையான கேரக்டர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. இதில் நானும் பார்த்தேன். ஏன்னா என்னை உட்கார வச்சுட்டு அவர் எடுத்துக்கிட்டு இருப்பார். அது நம்ம சொல்லக்கூடாது, பல டைரக்டரை நாங்கள் பலரை உட்கார வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் நிச்சயமாக பெரிய படமாக வரும்.
சீசான்னா தமிழில் இன்னொன்று இருக்குது, பாட்டிலு. அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சீசான்னா அப்படி தான் ஒரு மீனிங் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு. அவர் ஒரு அருமையான கதை சொன்னாருங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, எந்த படத்துலையும் பார்த்ததும் இல்லை. அப்படி ஒரு லைன் அது. ஒரு மருத்துவர் தன்னுடைய அனுபவங்களை, அதாவது தன்னுடைய அனுபவம்னு அவர் வாழ்க்கையில் பட்ட அனுபவம் இல்லை, சொசைட்டியில் சந்தித்த அனுபவங்களை கலெக்ட் பண்ணி இது பொதுமக்களுக்கு போய் சேரணும், பணம் சம்பாதிக்கணுங்கிறதுல, அதுக்காக யாரும் பணம் கொடுக்காம படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதில்ல. அந்த பொதுமக்களுக்கு அந்த அனுபவங்கள் போய் சேரணுங்கிற ஒரு ஆராய்ச்சி தான் அந்த படம். அவர் சொல்லும்போது கேட்கும்போதே பயமாக இருக்குது. அவர் படத்தில் இருந்து, ஆனால் ட்ரெய்லர்லேயும் அதில் அது தெரியல, படத்தில் அது தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. இதில் உழைச்ச எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு வெற்றி பக்கத்துலேயே இருக்குது. நன்றி, வணக்கம்.
இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என வள்ளுவன் சொன்னது போல நம்ம தவறு செய்துள்ள மன்னிச்சிடணும்.
இந்த சீசா என்பது ஒரு அருமையான கதை. குணா சொன்னார். அவர் எப்படி டைரக்டர் ஆனார், டாக்டர் எப்படி அவருக்கு உதவி பண்ணார் என்று சொன்னதோடு கதையுடைய ஒரு சில வரிகளை சொன்னார். எத்தனை நாள் ஷூட் பண்ணேன்னு சொன்னார். நான் முதல்ல யார் வந்து கேட்டாலும் எவ்வளோ ஷூட் பண்ணீங்கன்னு ஒரு நியாயமான அளவு ஷூட் பண்ணிருக்காரு. செலவினங்களும் இந்த படத்துக்கு தேவையான, கதைக்கு தேவையான செலவு பண்ணியிருக்காங்க. மிதமிஞ்சியும் அவர் பண்ணிடல. ஆக அப்படி ஒரு நல்ல டைரக்டர் தமிழுக்கு கிடைத்திருக்காரு. அவரை டாக்டர் அறிமுகப்படுத்தியிருக்கார். சீசா என்கிற இந்த படம் நல்ல மனம் கொண்ட மருத்துவரால் இன்றைக்கு இது ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு புதிய இயக்குனரை உருவாக்கியிருக்கிறார். இயக்குனரும் வாழ வேண்டும், தயாரிப்பாளர் வாழ வேண்டும். தயாரிப்பாளர் திரும்பி பணம் வந்தால் அடுத்து படம் எடுப்பார். தொழிலாளர்கள் வாழ்வார்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் வருவார்கள், கலைஞர்கள் வருவார்கள். ஆகவே இந்த சீசா முதலீடு செய்த நமது மருத்துவர் ஐயா வாழ்க, வெற்றி பெறுக, இயக்குனர் வாழ்க, தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.